ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு பாப்புலரான சீரியலில் ஒரு MAJOR REPLACEMENT. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சன் டிவியில் கரண்டாக டுவெல் தேர்ட்டிக்கு போயிட்டு இருக்க வினோதினி சீரியல். நோன் சீரியல்ஸ்லேயே ரொம்பவே பாசிட்டிவான ரிவ்யூஸோட போயிட்டு இருக்கு வினோதினி சீரியல். நிறைய பேர் டைம் சேஞ்ச் ரெக்வஸ்ட்லாம் வச்சாங்க. பட் டைம் சேஞ்ச் பண்ணுறதுக்கு வாய்ப்புகளே இல்லை. ஏன்னா நிறைய நியூ சீரியல்ஸ் வந்து வெயிட்டிங்கில் இருக்கிறதுக்கு காரணமே ஸ்லாட்ஸ் இல்லாததுனால தான். இந்த சீரியலில் வினோதினியோடைய ஹஸ்பண்டா ஆக்டர் அரவிந்த் ஆகாஷ் தான் வந்து அந்த ஃபிளாஷ்பேக் சீக்வன்ஸ்க்கு வந்தாங்க, சிவராமன் அப்படின்ற கேரக்டர்ல. அதுக்கப்புறமா அவங்க இறந்த மாதிரியுமே வந்து வினோதினிக்கு சொல்லியிருந்தாங்க. பட் நான் ஒழுங்கா அந்த சீரியல் ஃபாலோ பண்ணலனாலும் ஓரளவுக்கு அந்த கோர் கான்செப்ட் வந்து தெரியும். இப்போ ஆக்டர் அரவிந்த் ஆகாஷ் சீரியல்ல இருந்து குவிட் ஆகியிருக்காங்க போல. Because அவருக்கு வந்து சாப்டர் க்ளோஸ் ஆயிடுச்சு அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். பட் அவர் வந்து இனிமே அந்த ரோல் பண்ணல. அவருக்கு பதிலாக யாரு ரீப்ளேஸ் ஆகியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்டர் அப்சர். இவரை பத்தி சொல்லணும்னா இவங்க லாஸ்டா பாண்டவர் இல்லம் சீரியல் பண்ணாங்க. ரொம்பவே லாங் ரன்னிங் சீரியலா ஒரு ஃபேமிலி டிராமாவா இருந்துச்சு. இருந்தாலும் எனக்கு இவர் ஃபேஸை பார்த்தாலே இவருடைய நேமே வந்து வாசு அப்படின்னு தான் ஞாபகம் வரும். Because அலைகள் சீரியல், அலைகள் ஸ்டோரிலாம் தெரியலனாலும் நம்மளா சின்ன பசங்களா இருந்தாலுமே அதில் ஒரு மூணு நாலு பேர் வந்து மறக்கவே முடியாது. வாசு, சௌமியா, ரங்கா இந்த கேரக்டர்லாம் அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான பெர்ஃபார்மன்ஸ் நினைக்கிறேன். இப்போ வரைக்கும் அவங்களுடைய அந்த ரோல் நேம், அவங்களுடைய ஃபேஸஸ்லாம் அப்படியே வந்து மைண்டில் ஸ்டோர் ஆகியிருக்கு. இவங்க மேக்ஸிமம் சன் டிவியில் சீரியல்ஸில் தான் நானுமே பார்த்துருக்கேன். லாஸ்ட்டாக பாண்டவர் இல்லம்க்கு அப்புறம் இப்போ வந்து ஒன்ஸ் அகைன் ஆஃப்டர்நூன் சீரியலான வினோதினில கம்பேக் கொடுத்துருக்காங்க. இவங்க மட்டும் இல்லை, ஆக்ட்ரஸ் துர்கா அவங்களுமே வந்து ஷூட்டிங் ஸ்பாட் பிக்சர்லாம் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஏதோ ஒரு மலையடி வாரத்தில் இருக்க மாதிரி சில ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்ஸ்லாம் கிடைச்சிச்சு. ஸோ ஒன்ஸ் அகைன் இவர் கம்பேக் கொடுக்குறாங்க, உயிரோட இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சா என்ன ஆக போகுது, என்ன மாதிரி சேஞ்சஸ் வரப்போகுது அப்படின்றதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் இவரே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிக்சர் வச்சிருக்காங்க. அதில் வந்து அரவிந்த் ஆகாஷ் இருக்க மாதிரி தான் அவரு வச்சிருக்காரு. அதுதான் ஒன்றுமே புரியல. ரெகுலர் ஃபாலோவர்ஸாக இருந்தால் அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஏன்னா சன்னே வந்து இன்னைக்கு அந்த ரீல்ஸ் வந்துட்டு ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.